போகவே வேண்டாம் என்று நான் சொன்னேன். அப்படி அழுத்தி சொன்னால் போகாமல் இருப்பவன் இந்த முறை இது கடைசி என்று சொல்லி, அது இவனுக்கு இது கடைசி பயணமாக இருக்கும் என்று நான் ஒரு காலம் நினைக்கவே இல்லை. என்னுடைய ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக என்னுடைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மனவலிமையோடு நான் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சக மனிதனுக்காக வாழ வேண்டும். ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 259 ஜாதிகளில் 170 ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசினுடைய பணிகளிலும் மீதி இருக்கின்ற 89 பிரிவுகளில் உள்ளவர்களையெல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.